மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்றிருந்தாலும் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இந்த எக்ஸிட் போல்ஸில் வந்து இல்லாத கதையெல்லாம் கட்டி விட்டாங்க, அதெல்லாம் தவிடிப்படி ஆகிப்போச்சு. மோடியே தன்னுடைய சொந்த தொகுதியில் சில லட்சம் வாக்குகள் குறைவாக பெற்று தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. தனிப்பெரும்பான்மையான ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருந்த மோடி கூட்டணி கட்சி ஆட்சியை நம்பி தான் இருக்க வேண்டியிருக்கு. இன்னும் முழுமையாக நாடாளுமன்றம் பதவி ஏற்கிறதுக்குள்ளேயே இப்போ வந்து அந்த ஷிண்டே வந்து நேற்று பெரிய கலக குரலை எழுப்பியிருக்காரு. எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல, நாங்கள் ஏன் கூட்டணியில் இருக்கணும்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆகவே அநேகமாக இந்த ஆட்சி எவ்வளோ நாள் நீடிக்குதுங்கிறது தெரியல. நீடிக்கிற வரைக்கும் இவங்களுக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ளே குத்துவெட்டு சண்டை தான் பெருசாக நடக்குங்கிறது தான் இப்போ பத்திரிகையில் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பதவியேற்று அடுத்த நாளே பெரும் புகைச்சல் வெடிக்குதுன்னு சொன்னால் இது மேலும் மேலும் தீவிரமாகத்தான் செய்யுங்கிறது தான் நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டியிருக்கு. அது இருந்தாலும் மூணாவது முறையாக இவ்வளவு பின்னடைவுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற மோடிகிட்ட பொதுவாக என்ன எதிர்பார்க்கலான்னா கடந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவர் மாற்றிக்கவே இல்லைங்கிறது இப்போ திரும்பவும் படிப்படியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அநியாயம் என்னென்னா 72 பேருக்கு மேலே இருக்கிற மத்திய அமைச்சரவையில் ஒரே ஒரு முஸ்லீம் கூட அமைச்சராக இல்லை. இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இல்லாத ஒரு அமைச்சரவை இருந்த வரலாறே கிடையாது. அப்போ எப்படி ஒரு மக்கள் தொகையில் கணிசமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் இருக்கிற ஒரு பிரதிநிதி கூட இல்லாமல் ஒரு அமைச்சரவை இருக்குன்னா அது முழுக்க முழுக்க இந்துத்துவா கோட்பாடை மையப்படுத்தி அரசியை தான் அமைக்க முடியும். இது எப்படி எல்லாருக்குமான அரசாக இருக்க முடியும்? ஆகவே திட்டமிட்டு இவ்வளவுக்கு பிறகும் கூட கொஞ்சம் கூட ஒரு அணு அளவு கூட என்னிடம் மாற்றமே இருக்காது என்று சொல்லுகிற நிலைமை என்பது தான் ஏற்பட்டிருக்கு. இப்போ நேற்றைய தினம் வந்து சட்ட அமைச்சராக பதவி ஏற்றிருக்கிற சொல்லிட்டார். எங்களுடைய அந்த காமன் சிவில் கோடுங்கிறது நிறைவேற்றல எங்களுக்கு ஒன்றும் இது இல்லை, அது வந்து நாங்கள் எங்களுடைய அஜெண்டாவை நாங்கள் நிறைவேற்றுவோம். கூட்டணி ஆட்சியாக இருந்தால் கூட நாங்கள் எங்களுடைய RSSனுடைய அந்த அஜெண்டாவெல்லாம் விட மாட்டோம், எங்களுடைய அந்த காமன் சிவில் கோடுங்கிற அந்த இதை நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருக்கு. ஆகவே முழுக்க முழுக்க இது கூட்டணியாக இருந்தாலும் அவங்க வந்து RSS அஜெண்டாவை நிறைவேற்றுகிற போது மேலும் மேலும் மக்கள் வந்து பாதிக்கப்படுகிற நிலைமை என்பதுதான் ஏற்படும். இப்போ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த நிதி பகிர்வு இப்போ இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு. அதாவது இந்த ஆண்டுக்கான மத்திய அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரி வருமானத்தில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பது என்கிற அடிப்படையில் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வெறும் 5700 கோடி ரூபா தான் கிடைக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார், மற்ற மாநில, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கு 25,000 கோடி ரூபாய்க்கு மேலே கிடைச்சிருக்கு.
அதே மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு கூடுதலாக கிடைக்குது. ஏன் இந்த பாரபட்சம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப எழுதிக்கிட்டு எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள் தான் மிக மோசமான அளவுக்கு இது பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்குமான நிதி பகிர்வு சம்பந்தமாக அவ்வப்போது அமைக்கப்படக்கூடிய மத்திய அரசுடைய நிதிக்குழு தான் இந்த கொள்கையை வகுக்கிறாங்க. ஏற்கனவே இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் இருந்த நிதி கொள்கை என்னன்னா, இந்த மாநிலங்களுக்கு மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய நிதியை பகிர்ந்தளிப்பதற்கான ஒரு கோட்பாட்டை உருவாவதற்கு பல அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு அளவுகோல் மக்கள் தொகை, ஒவ்வொரு மாநிலத்துடைய மக்கள் தொகை அளவுகோலை வச்சு தான் செய்கிறாங்க. 1971வது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அடிப்படை தான் இந்த நிதி பகிர்வு என்பது மேற்கொள்ளப்படுது. அப்புறம் வேறு சில அளவுகோலும் இருக்குது. பிரதானமாக மக்கள் தொகை தான் முக்கியமானது. 71வது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வருகிற போது நமக்கு கூடுதலான நிதி கிடைக்கும். ஆனால் இந்தியாவில் 2000 ஆண்டு அதுக்கு முன்னாடியிலேருந்து ஏற்பட்ட அந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு கொள்கை என்பதில் தென் மாநிலங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பீகார் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை கட்டுப்படுத்தியிருக்கோம். கேரளாவில், கர்நாடகத்தில், ஆந்திராவில் இங்கெல்லாம் மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது ஓரளவுக்கு மக்களே ஏற்றுக்கொண்டு, யாரும் கட்டாயப்படுத்தி இல்லை, மக்களே ஏற்றுக்கொண்டு மக்கள் தொகை வளர்ச்சி என்பது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி அரசனுடைய கொள்கையை நிறைவேற்றி இருக்கிற அந்த மாநிலங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, 2011 மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் பகிர்ந்து கொடுக்குறோம் அப்படின்னு இப்போ 15வது நிதிக்குழு சிபாரிசு பண்ணியிருக்கு. அந்த நிதிக்குழு சிபாரிசு வந்த உடனேயே முதலமைச்சராக இருக்கிற திரு MK Stalin அவர்கள் மோடி அரசாங்கத்துக்கு கடுமையான கடிதத்தை எழுதினார். இது மாதிரி நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா ஒரு சமூக நீதி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இந்த சாதனை படுத்திருக்கிற மாநிலங்களில் பழிவாங்குற மாதிரி இருக்கும். குறிப்பாக தென் மாநிலங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படும். மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல தவறி இருக்கக்கூடிய வட மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதி போகும். அப்போ என்னென்னா அதிகமான நிதி வருவாய் எங்ககிட்டேருந்து வரும். ஆனால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிற காரணத்தால் குறைவான பங்கு தான் எங்களுக்கு கிடைக்கிற நிலைமை என்பது ஏற்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து போகிற பணத்தில் ஒரு ரூபா நம்ம இங்கேருந்து பணம் போச்சுன்னா 29 பைசா தான் நமக்கு திரும்பி வரும். அதே மாதிரி கர்நாடகத்துக்கு பார்த்தீங்கன்னா 37 பைசா தான் திரும்பி வரும். கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா 19 பைசா தான் திரும்பி வரும். ஒரு ரூபா நீ வருமானமாக இங்கேருந்து போ 100 பைசா வருமானம் போனால் நமக்கு இவ்வளோ தான் நிதி வரும். பாதிக்கு பாதி கூட வராது. ஏன்னா நம்முடைய மக்கள் தொகையை கட்டுப்படுத்திருக்கனால அந்த அளவுகோலை வச்சு இந்த நிதி கமிஷன் சிபாரிசு பண்ணியிருக்காங்க. இது ஏற்கக்கூடாது, இதை நீங்கள் மாற்றி அமைக்கணும். மாநிலங்களுக்குள்ளே இந்த மாதிரி பாரபட்சம் காட்டக்கூடாது. அதிகமான வருவாய் ஈட்டி கொடுக்குற மாநிலங்களுக்கு குறைவான பங்கீடு வைக்கக்கூடிய அளவுகோலை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடுமையாக கடிதம் எழுதினார். அன்றைக்கு முதலமைச்சர் சீதாராமையா கடுமையாக எழுதினார். கேரளாவுடைய நிதியமைச்சர் தென் மாநிலங்களுடைய நிதியமைச்சருடைய கூட்டத்தையே நடத்தி தாமஸ் ஐசக் அன்னைக்கு கடுமையாக இதை ஆட்சேபிச்சம் பண்ணார். இது ரொம்ப தப்பு, இதனால் தென் மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்படுத்தியிருக்கிற தென் மாநிலங்கள் அதிகமான வரி வருவாய் ஈட்டுகிற மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும்னு சொன்னார். ஆனால் மோடி அரசாங்கம் அதெல்லாம் காதில் எடுத்துக்கவே இல்லை. ஆகவே இன்னைக்கு இந்த ஆண்டும் அதே கொள்கையை தான் அவங்க கடைபிடிப்பது என்பது மீண்டும் மீண்டும் தென் மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கிற மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு அநீதி என்பது இழைக்கப்படுது என்பதுதான் மிகப்பெரிய சோகம், மிகப்பெரிய சோகமான செய்தி என்பது நான் துயரம் தான். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஆபத்து இருக்குது. என்னென்னா, நாளைக்கு நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது, புதிய தொகுதி வரையறை மேற்கொள்கிற போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மக்கள் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி பார்த்தா தமிழ்நாட்டுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை குறையும். ஏன்னா மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த எண்ணிக்கை குறையும். ஆனால் உத்தரப்பிரதேசமோ மேற்கு வங்காளமோ மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ பீகாரோ இன்னைக்கு இருக்கிறத விட மக்கள் தொகை உயர்ந்திருக்கிற காரணத்தினால அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா தென் மாநிலங்களுக்கும் வட மாநிலங்களுக்கும் ஒரு பிளவு ஏற்படுத்துகிற மாதிரி, அதாவது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கிற தென் மாநிலங்களுக்கு ஒரு சாதனை படைச்சா அது மத்திய அரசாங்கம் அதை பாராட்டணும். இப்போ இதே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துனதுக்கு நீங்கள் பாராட்டுறீங்க, நீங்கள் பரிசெல்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் அதுக்கு நிதி பகிர்வு வர்ற போது எங்களுக்கு தண்டனையை கொடுத்தா என்ன பண்ணுறது? நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை பார்த்தா நீங்கள் மக்கள் தொகை கட்டுப்படுத்திட்டீங்க, அவங்களுடைய எண்ணிக்கை குறையும்னு சொன்னால் அது தமிழ்நாடு தென் மாநிலங்களுடைய பல உரிமைகளை பாதிக்கிற நடவடிக்கையாக இருக்கும். ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி முதலமைச்சர்கள், குறிப்பாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin அவர்கள், கேரளாவில் பினராயி விஜயன், சித்தாராமையா உள்ளிட்ட ஆந்திராவில் தெலுங்கு தேச ராயுடு உள்பட இதை கடுமையாக எதிர்த்தார். இன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்காங்க, இப்போ என்ன செய்ய போறான்னு தெரியல. எனவே இது வந்து மத்திய மாநில உறவுகள் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் மோடி அரசாங்கம் செயல்படக்கூடிய இந்த போக்கு பழிவாங்கக்கூடிய ஒரு போக்கு தான், பழிவாங்கக்கூடிய ஒரு பாரபட்சமாக அணுகக்கூடிய. அது மட்டும் இல்லை, நீங்கள் நிதி பகிர்வு குறையிற போது ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்குது இல்லை, இந்த மக்களுக்கு சேவையாற்றுகிற பணி பாதிக்குது இல்லை. அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்கலன்னா எப்படி அரசாங்கம் செயல்பட முடியும்? எனவே இது ஒரு மிக மோசமான போக்கு என்பதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கோட்பாட்டை மோடி அரசாங்கம் மாற்றணும். நீங்கள் 1970 மக்கள் தொகை கணக்கெடுப்புனா 71லேருந்தே வைங்க, ஏன் 2011 எடுக்கிறீங்க?
அப்போ மக்கள் தொகை கட்டுப்படுத்தியிருக்காங்கன்னா அவங்கள பாராட்டி அவங்களுக்கு பரிசு கொடுக்குற முறையில் அந்த கோட்பாடை மாற்றுங்க. அதைத்தான் நீங்கள் செய்யணுமே தவிர ஏதோ ஒரு கோட்பாட்டை வச்சுக்கிட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி ஒரு முன்னேற்றகரமான சாதனை படைத்திருக்கிற தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களை பழிவாங்குகிற போக்கில் அரசாங்கம் செயல்படுவது, மோடி அரசாங்கம் செயல்படுவது ஏற்புடையது அல்ல. நிச்சயமாக வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் இதையெல்லாம் வலுவாக எதிர்க்கட்சிகள் எழுப்புவாங்க. அதுக்கு மோடி அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.